Thirukkural அதிகாரம் 132. புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொதுண்பர் நண்ணேன் பரத்தனின் மார்பு. பெண் விரும்பியே நீ வீதி வழி வரும் குணங்கெட்ட பெண்கள் எல்லாரும் உன் மார்பை தம் கண்ணால் பொதுவாக உண்பர். அதனால் அவர்களின் எச்சிலாகிய உன் மார்பை நான் இனிச்சேரேன். ஊடியிருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீட்டுவாழ் கென்பா கரிந்து. நான் அவரோடு ஊடி பேசாமல் இருந்தேன், நீடு வாழ்க என்று சொல்லி அவரோடு பேசுவேன் என்று எண்ணி வேண்டும் என்றே தும்மினார். நானா பேசுவேன்? ஆனாலும் வாழ்த்தினாள். கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. ஒரு மாற்றம் கருதி ஒருமுறை மரத்திலே மலர்ந்த பூவை மாலையாக்கிச் சூடினேன். அதற்கு அவள் நீர் விரும்பும் எவளுக்கோ அடையாளம் காட்டிச் சூடினீர் என்று சினந்து நின்றாள். யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. யாரைக் காட்டிலும் உன்னிடம் நான் காதல் மிகுதியாகக் கொண்டுள்ளேன் என்று இயல்பாகச் சொன்னதை கூட காதலி தவறாக எடுத்துக்கொண்டு யாரைக் காட்டிலும் யாரைக் காட்டிலும் என கேட்டு ஊடல் புரியத் தொடங்கிவிட்டாள். இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர்கொண் தனள். காதல் மிகுதியில் இந்த பிறவியில் நான் உன்னை பிரியேன் என்று சொன்னேன். அப்படி என்றால் அடுத்த பிறவியில் பிரியப்போவதாக எண்ணிக் கண் நிறைய நீரினை கொண்டாள். உள்ளினேன் என்றேன்மற் ரென்மறந்தீர் என்றென்னை புல்லாள் புலத்த கனள். எப்போதும் உன்னைத்தான் எண்ணினேன் என்றேன். சில சமயம் மறந்து ஒரு சமயம் நினைத்ததாக எண்ணி அப்படியானால் என்னை இடையில் மறந்திருக்கிறீர் என்று சொல்லி தழுவத் தொடங்கியவள் விட்டுவிட்டு ஊடத் தொடங்கினாள். வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்தழுத்தாள் யாருள்ளி தும்மினீர் என்று. நான் தும்ம அவள் இயல்பாகவே வாழ்த்தினாள். அப்படி வாழ்த்தியவளே மறுபடியும் நீர் இப்போது எவள் உம்மை நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு ஊடி அழுதாள்.
தும்முச் செருப்ப அழுதாள் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. அடுத்த முறை தும்மல் வர அதனை வெளிப்படுத்தாமல் நான் அடக்கினேன். அதை பார்த்து யாரோ உமக்கு வேண்டியவர்கள் உம்மை நினைப்பதை நான் அறிந்துவிடக்கூடாது என்று எனக்கு மறைக்கிறீரோ என்று ஊடி அழுதாள். தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. ஊடியிருந்தபோது அவளை ஊடல் உணர்த்தி மகிழ்வித்தாலும் நீர் மற்ற மகளிர்க்கும் இத்தன்மையானவராக ஆவீர் என்று சொல்லி சினம் கொள்வாள். நினைத்திருந்த நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. என் பேச்சிலும் செயலிலும் அவள் கோபம் கொள்வதால் பேசாமல் அவள் உறுப்புகளின் அழகை எண்ணி அவற்றையே பார்த்திருப்பேன். அதற்கு எவள் உறுப்பு போல் இருக்கிறதென்று என் மேனியை பார்க்கிறீர் என்று சொல்லிச் சினப்பாள்.